பெரிய பொசிஷனில் இருக்காங்களே இன்றைக்கும் நம்ம சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், உலக நாயகன், இவங்கெல்லாம் வந்து பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க அனுபவமே வேறு லெவலில் இருக்கும்.
நிச்சயமா.
முதல்ல இந்த பெரிய இடத்துல இருக்கிறவங்களாம் வேறு லெவலில் இருப்பாங்க. பெரிய பொசிஷனில் இருக்காங்களே இன்றைக்கும் நம்ம சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், உலக நாயகன், இவங்கெல்லாம் வந்து பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க அனுபவமே வேறு லெவலில் இருக்கும்.
நிச்சயமா.
நான் யானை டைமில் போய் கமல் சாரை போய் பார்க்க போனாங்க. ஒரு இது பார்த்துக்கோங்க, கரெக்டாக விக்ரம் ரிலீஸ் ஆகிருக்கப்போ சரியா, நான் வேறு ஒரு விஷயமா அவரை போய் பார்த்துட்டு நானும் அருண் சார் எல்லாம் போவோம், மாப்ஸ்லாம் போவோம். போகும்போது கீழே கீழே நாங்கள் போகும்போது கீழே சார் வந்தார் அந்த நேரத்தில். ஸோ ஒன்றா பேசிட்டு லிஃப்ட்டில் ஏறணும். எனக்கு என்ன ஒரே பயம்னா, விக்ரம் பார்த்தியான்னு கேட்பாரே, நம்ம பார்க்கல. எப்போயுமே அது ஒன்று இருக்கும் தெரியுமா, ஒரு சக பார்க்கலன்றது வந்து ஒரு, அதுவும் ஒரு விக்ரம் சூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்கு. அது பார்க்க எனக்கு என்ன, என் படத்தோட ஃபைனல் ஒர்க்கில் இருக்கேன். ஸோ இப்போ வந்து அவர் கேட்குறாரு, அருண் சார் சொல்லியிருக்காரு சார் அப்படின்னு சார் படம் அப்படின்னு. நான் அமைதியாக அப்படின்னு நின்றுருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னாரு. இல்லை சார் பார்க்க வாய்ப்பு கிடைக்கல. ஓகே, அவர் விட்டார், அப்படி பார்க்கலன்னு சொல்ல விட்டார். அப்புறம் அந்த மீட்டிங்லாம் முடிஞ்சு மேலே போயிட்டு ரிட்டர்ன் ஆகும்போது சொல்லார், நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், இவ்வளோ வேலையை வச்சுட்டு ஃபைனல் ஒர்க்கில் இருக்கோம், ஒரு படம் பார்க்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை இப்படி சொல்கிறாருங்க அவர். நான் ஒருவேளை நான் இதுக்கு போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சங்கோச்சப்படுவாருன்னு சொல்லிட்டு ஆமாம் சார் பார்த்தேன்னு சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளோ பெரிய பொய்யா இருக்கும்.
ஆமா.
முதல்ல அவர் ஒருத்தனை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டாரு பாருங்க, என்ன ஒரு நாலேஜ், என்ன ஒரு. அது மாதிரி ரஜினி சார் அவர் நின்றுக்கிட்டே தான் கதை கேட்பார், இல்லை நின்றுக்கிட்டே நம்மகிட்ட பேசுவார். நம்ம எழுந்து ஐயே நீங்கள் நான் நிற்பேன் அப்படியே, நீங்கள் உட்காருங்கன்ட்டு, அது எவ்வளோ சின்ன ஆளுதான் அவங்கள உட்கார வச்சுட்டு இவர் நின்றுட்டு இருப்பார். இப்போ அந்த சின்ன சின்ன பொசிஷன் தான் நான் சொல்ல, ஒரு சின்ன டெக்னீஷியனாக இருக்கலாம், அதை தான் சொல்கிறேன். சின்ன ஆள் பெரிய ஆள்னா அப்படி சொல்ல, நான் ஒரு டெக்னீஷியன். இப்போ அவங்களும் எழுந்துச்சு நிற்கும்போது அவர் கண்டுக்காம அப்புறம் அவர் உட்கார்றப்ப அவங்க உட்காந்தா விடலாமே, ஏ no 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 use use. அதே மாதிரி படம் ஏதாவது போட்டு பார்க்க போனால் கூட வெளியிலலாம் நிற்க விட மாட்டார் ரஜினி சார். இப்போ நம்ம படம் ஒன்று பார்க்க வராரு அப்படின்னா யார் நமக்கு தெரியும் அவருக்கு பிடிக்காதுன்னு, அவர் ஜஸ்ட்டு ரிசீவ் பண்ண வந்தேன் சார், இல்லை நான் நிற்க மாட்டேன் ஓடிடுவோம், நிற்க விட மாட்டார் யாரையுமே. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தெரியும். அந்த பண்பு தான் கண்டிப்பா.
ஏன் உங்களுக்கு ஏன்னா நான் ஞாபகம் தான் படுத்துகிறேன்.
நிச்சயமா ஞாபகம் இருக்கு.
இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய சரி, அவங்க வெளியில் சும்மா நிற்கட்டும், அவங்க படம் நிற்கிறாங்க, நம்ம உள்ள படம் மாதிரி ஐயோ எனக்காக யாரும் வெயிட் பண்ணக்கூடாது, வேஸ்ட்டாக வெயிட் பண்ணக்கூடாது.
கரெக்ட்.
அவங்கெல்லாம் தான் அந்தந்த இடத்துல இருக்கிறாங்க. அதுவும் அவங்க ரெண்டு பேருமே வந்து கேபியோட படைப்புன்றது மிகப்பெரிய ஒரு, ஏன்னா பயங்கரமான ஒரு ஃப்ளாஷ்பேக் கதையெல்லாம் எடுத்துட்டு ஐயோ இங்கே பேசுகிறதுக்கே அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
படைப்புகள். ஆமா சார். இப்ப கேபி சாரை தொடர்ந்து உங்க நண்பர் சரணோட 3 படங்கள், அமர்க்களம், பார்த்தேன் ரசித்தேன், அல்லி அர்ஜுனா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்ன?
இல்லை இப்போ சரண் சார்கிட்ட வந்து வந்து அது அது வேலை மாதிரியே இல்லை, அது வந்து ஒரு பயங்கர ஒரு ஜேர்னி. அது அந்த வாய்ப்பெல்லாம் வந்து யாருக்குமே கிடைக்குமா எனக்கு தெரியல. நான் ஏற்கனவே அசிஸ்டன்ட் டைரக்டர் ஜாப்பை வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக என்ஜாய் பண்ணி பண்ணுவேன். அதுவும் ஒரு சரண் சார் வந்து ஒரு முதல்ல ஒரு நண்பராக அறிமுகமாகி என்னோடய கல்வியில் நான் ஒர்க் பண்ணும்போது என்னுடைய சீனியராக அவர் கூட ஒர்க் பண்ணி, சீனியராக ஒர்க் பண்ணி நிறையா கைட் பண்ணுவார், நிறையா ஐடியா கொடுப்பார். அப்புறம் அவர்கிட்ட நான் வந்து ஒரு டைரக்டராக ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்கும், ஒரு டைரக்டர்ன்ற ரெஸ்பெக்ட் இருக்கும், ஒரு ஃப்ரெண்டுன்ற உரிமை இருக்கும்.
அதை நான் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கேன்.
ஆமாம், நீங்கள் தான் கூட இருந்தீங்களே, ஃப்ரெண்டுங்கிற உரிமை இருக்கும். அதே சமயத்தில் டைரக்டர்ன்ற அந்த ஒரு இது பிரமிப்பு இருக்கும்.
மரியாதையும் அது பிரமிப்பு.
அவர் வந்து அவருடைய டைலாக்ஸு, அவருடைய மேக்கிங் ஸ்டைலு இதெல்லாம் பார்க்கும்போது அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. நான் வந்து முழு மூச்சாக அந்த படத்தில் வந்து பின்னி எடுத்துடணும் வேலை செஞ்சு. நம்ம வந்து படமே இன்னும் 2 வருஷத்துக்கு பண்ணிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் நான் சரண் சார். ஏன்னா நான் அந்த வேலையை நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணேன். அந்த நேரத்தில் தான் நிறைய கதைகள் கூட பண்ண முடிஞ்சுது. அவர் கூடவே தான் இருப்பேன் நான். இப்போ எங்களோட ஜேர்னியை டிஸ்கஷன் டைமில் பீச்சில் போய் வாக் பண்ணுவோம். வாக் பண்ணிக்கிட்டே தான் கதை பேசுவோம். அப்புறம் சரவணபவனில் வந்து ஒரு காஃபி சாப்பிடுவோம். போகும்போது பால் குடிச்சிட்டு போவோம்னு நினைக்கிறேன். அப்புறம் காஃபி சாப்பிடுவோம். வாக்கிங் முடிச்சுட்டு வந்து அங்கேயும் கதை பேசுவோம். அவங்க அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக 10 நிமிஷம் உட்காரும்போது நான் வீட்டுக்கு போய் மீன் வாங்கிட்டு வருவேன் பக்கத்தில் அங்கே. ஏன்னா அது ஒரு மாதிரி காலம். ஸோ அப்புறம் வந்துட்டு திருப்பி 8 மணிக்கு ஆஃபீஸ் கிளம்பி 8:30 மணிக்கெல்லாம் ஆஃபீஸ் போயிடுவோம். உட்காந்தோன்னா நைட்டு எப்போ முடியும்னே தெரியாது டிஸ்கஷன் அப்படி போயிட்டுருக்கோம். நல்ல ஆரோக்கியமான சண்டைகள் நடக்கும் டிஸ்கஷன் டைமில். நான் கொஞ்சம் நிறையா அவர்கிட்ட சண்டை போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா என் கருத்து அவர் கருத்து நிறையா செட் ஆகும். நான் வந்து கொஞ்சம் எங்களுக்கு நல்ல ஒரு இது இருக்கும், ஒரு பேரலாக ஒரு ஐடியா கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். அதனால் ஆர்கியூமெண்ட்டு தான் இருக்குமே தவிர சண்டை மாதிரி வராது. கேமராமேன் வெங்கடேஷ் வந்து நல்லா சண்டை போடுவார். ஆமாம், அது மாதிரி ஆர்கியூமெண்ட்டு பயங்கரமாக வேணும்னே ஸ்பின் பண்ணி விடுவார் பாலை. அது ஒரு நேற்று வரைக்கும் வேறு மாதிரி பேசுனீங்க, இன்னைக்கு போய் அவருக்கு கோவம் வரும். அவருக்கு சரண் சாருக்கு கோவம் வந்தால் கூட அது ரொம்ப டீசெண்டாக இருக்கும். அவருடைய அப்ரோச்சே எல்லாமே வந்து ரொம்ப ஒரு தன்மையான ஒரு ஆள் இல்லை. ஸோ அவர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது இன்னும் வந்து நம்ம, ஏன்னா அவர் என்கிட்ட வந்து நான் 2வது படம் ஒர்க் பண்ணும்போது நினைக்கிறேன், பார்த்தேன் டேஸ்க்கு அப்புறம் 3வது படம் ஒர்க் பண்ணும்போது நீங்கள் இந்த படத்தில் வேலை செய்யலை, உங்கள் படத்துக்கு நீங்கள் வாய்ப்பு தேடுறது தான் இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டே அந்த வேலை செய்கிறீங்க. So other than work time நீங்கள் வந்து அந்த வேலையை என் கூட சுற்றிட்டு இருக்காதீங்கன்னு சொன்னவர். புரியுதா உங்களுக்கு? அது எவ்வளோ பெரிய விஷயம்.
கண்டிப்பா
அதெல்லாம் வந்து யாரும் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அது
சார். நான் உங்களோட ஆரம்பத்துலேருந்து நான் உங்க கூட டிராவல் பண்ணது பார்த்துருக்கேன். அந்த அல்லி ஒரிஜினல்ல வந்து ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னா, ராதாகிருஷ்ணன் ரோட்ல ஒரு சந்துள்ள ஒரு வீட்டில் ஷூட்டிங் இருக்கும். 6 மணிக்கு பேக்கப் பண்ணோன்னே சரண் சார் வந்து நாளைக்கு எடுக்க போகிற சீன் உங்ககிட்ட பேசிட்டு அவர் கிளம்பிடுவார். நீங்க வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட நாளைக்கு ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன் எல்லா லிஸ்ட்டு கொடுத்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக 5:30 மணிக்கு 2 பைக்ல 3 பேர் வருவாங்க.
வந்தோடனே முடிச்சதுக்கு அப்புறம் அந்த 3 பேரு கம்பெனில இருந்து காஃபி டீ கூட குடிக்க மாட்டாங்க. ஸோ நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் ப்ரொடக்ஷன் மேனேஜர் நீங்க அந்த பைக்ல ஏறிட்டு உங்களோட படம் டிஸ்கஷனுக்கு போயிடுவீங்க.
ம்
ஸோ அந்த உழைப்பு தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்குன்றது வந்து நான் கண் கூட பார்த்துருக்கேன். ஸோ சரண் சார் சொன்ன மாதிரி அப்பயே நம்ம வந்து எப்படி டைரக்ட் பண்ண போறோம், நம்ம வந்து கதை பண்ணி வச்சிருவோன்ற அந்த ஃபயர் உங்ககிட்ட இருந்ததை நான் பார்த்தேன். அதுக்கு என்ன இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு?
இன்ஸ்பிரேஷன் தான். நமக்கு எப்படியும் வந்து தனியாக ஒரு டைம் கிடச்சி உட்காந்து கதை பண்ணால் நம்மளே வந்து சும்மா உட்காந்தா தூசு ஓவராக அடைஞ்சு போயிடும். நீங்கள் ஒரு உங்கள் மொபைலே வச்சுட்டு காலையில் வச்சுட்டு சாயங்காலம் வந்து பாருங்கள், மேலே தேய்ச்சிங்கன்னா கொஞ்சம் அழுக்கெல்லாம் வரும்.
ம்.
அது மாதிரி நம்ம சும்மா உட்காந்தோன்னா இதாயிரும். வேலை செய்யாமல் உட்காந்துட்டு நான் கதை பண்ணுறேன்னு உட்காந்தா சும்மா உட்கார மாதிரி ஆயிரும். இதுதான் நான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸும் சொல்லுவேன். இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டே நீங்கள் கதை பண்ணுங்கள், அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கோங்க.
ம்.
நீங்கள் தான் ஒதுக்கி ஆகணும். நீங்கள் தான் உங்கள் தூக்கம் 8 மணி நேரம் தூங்காதீங்க, 5 மணி நேரம் தூங்க, அந்த 3 மணி நேரத்தில் கதை பண்ணுங்கள். சீக்கிரமாக குளிங்க, 1 மணி நேரம் குளிக்காதீங்க. 10 நிமிஷத்தில் குளிச்சுட்டு அந்த 50 நிமிஷத்தில் கதை பண்ணுங்கள். எனக்கே ஒரு நாள் டைரக்டர் வெளியூர் எப்படியோ நான் இப்படியே இருந்துட்டு இருப்போம். வெளியூர் ஒரு 5 நாள் போகிறப்போ அந்த 5 நாள் லீவாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு ஆஃபீஸில் என் ஆஃபீஸில் உட்காந்து ஒர்க் பண்ணுங்கள்.
ம்.
என் ஆஃபீஸில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து உங்கள் ஒவ்வொருத்த கதையை பேசிக்கோங்க. அது மாதிரி பண்ணலாம்ல.
ஆமா,
தனியாக நான் வந்து கதை பண்ணுறேன்னு சொல்லி லீவ் விடாதீங்க, உங்கள் மனசே தூசு அடைஞ்சு போயிடும். ஏன்னா வேலை செஞ்சுட்டு ஆடிய கால்களும் ஓடிய கால்களும் வந்து நின்னாச்சுன்னா அப்புறம் வந்து அது வந்து அப்படித்தானே உங்களுக்கு. நமக்கு மனதளவில் நம்ம வந்து சும்மா இருந்தால் ஒரு ideal
correct. Idle brain is devil. No.
Devil's work ஷாப்பா அந்த மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மாதிரி மைண்டு வந்து துருப்பிடிச்சி போயிடும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுதான் நான் அன்றைக்கி கடைபிடிச்சது. நம்ம எல்லா டேரக்டர்ஸ்கிட்ட ஒர்க் பண்ணும்போது நம்ம இப்போ ஒர்க் பண்ணுறது தான் ஒர்க்கு. ஐ மீன் இப்போ கேதர் பண்ணுறது இப்போ பண்ணுறது தான். அதுக்கப்புறம் நமக்கு வந்து பெயின் தான்றது தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம டேரக்டர்ஸ் போடுற அவஸ்தை, நான் ஒர்க் பண்ண எல்லா டேரக்டரும் பெயின்ஃபுல்லாக ஒர்க் பண்ணவங்க தான். செந்தில்நாத் சார்லாம் வந்து காலையில் வந்து ஒரு 2:30 மணி 3 மணிக்கு பேக்கப் பண்ணி ஒரு 3, 3:15 வீட்டுக்கு வருவார். வந்துட்டு எப்போ படுப்பாருன்னு தெரியல, காலைல 5:30 மணிக்கு வெளியே வந்து நிற்பார். குளிச்சு ரெடியாகி விபூதி போட்டு சாமி கும்பிட்டுட்டு அடுத்த ஜேர்னி ஆரம்பிச்சிடும். ஒரு நாளைக்கு 2 ஷூட்டிங் 3 ஷூட்டிங் இப்படி போயிட்டுருக்கும். ஸோ அந்த உழைப்பெல்லாம் வந்து உங்களுக்கு அப்படிலாம் பணம் கூட தேவையில்லை. ஆனால் ஒரு படத்தை கமிட் பண்ணிவிட்டு அதை கரெக்டாக முடிச்சு கொடுக்கணுன்றக்காக அவங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணது. அந்த மாதிரி ஒவ்வொரு டேரக்டர்ஸோடய ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். நான் அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி.
Correct
ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த பெயின்ஃபுல்லாக தான் அந்த லைஃப் இருக்க போகுது. அங்கே போய் உட்காந்துட்டு நீங்கள் ரூம் போடலாம், அப்போ டிஸ்கஸ் பண்ணி கதை பண்ண முடியாது.
correct
அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு கிடைச்ச அப்புறம் தான் நீங்கள் கதை பண்ண முடியும்.
correct.
வாய்ப்பு கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்து ஓடுறதுக்கு தான் டைம் சரியாக இருக்கும். ஹீரோ மீட்டிங் கூப்பிட்டாரு, மியூசிக் டேரக்டர் மீட்டிங் கூப்பிட்டாரு, கேமராமேன் இன்னைக்கு வர்றாரு, அவருக்கு கதை சொல்லு, ப்ரொடியூசரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வர்றாரு இப்போ ஃபஸ்ட்டு படத்தில், அவருக்கு கொஞ்சம் சொல்லு, அவர் தான் இவருக்கு மோட்டிவேஷன் கொடுக்குறவர். ஐயோ இவரை இம்ப்ரூவ் பண்ணதோட இவர் ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணணும், இதெல்லாம் வரும்.
ஆமா,
ஸோ இது மாதிரி இதுக்கே நேரம் சரியாக இருக்கும். ஐயோ இந்த ஹீரோயின் கிடச்சா நல்லா இருக்குமே, ப்ரொடியூசருக்கு பட்ஜெட் இருக்குமா, ஐயோன்னு அந்த ஃபஸ்ட்டு படத்தில் கடந்து பரிதவிப்போம்ல, அது எப்போவுமே நமக்கெல்லாம் இருக்கும்.
பரபரப்பு பரபரப்பு.
ஐயோ இந்த படத்துக்கு யார் வரப்போகிறா, ஐயோ கரெக்டாக இருக்கணுமே, நடிக்க தெரியணுமே, டைலாக் பேச தெரியணுமே, நிறைய டைலாக் எழுதி வச்சுருக்கோம், ஒரு வேளை லாங்குவேஜ் தெரியாத பொண்ணை போட்டால் டைலாக் கற்றுக் கொடுக்குறதுலே நம்ம டைம் போயிடும். அப்புறம் பர்ஃபார்மன்ஸுக்கு டைலாக்கை கற்றுக் கொடுத்து வர்றதுக்குள்ளே சீன் முடிஞ்சு போயிடும். அப்புறம் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி ஷார்ட் எடுக்கணும். இப்படி நிறைய விஷயங்கள் கடந்து நம்ம போராடிக்கிட்டே இருக்க போகிறோம். இது மாதிரி ஆர்ட் டிபார்ட்மெண்ட் எடுத்தால் அது ஒரு போராட்டம், காஸ்டியூம் எடுத்தால் அது ஒரு போராட்டம், லொக்கேஷன் போராட்டம், மேனேஜர்ஸ்கிட்ட போராட்டம், இப்படி இப்படி தான் இருக்க போகுது.
ஆமா.
ஆனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஷோல்டரில் சுமக்கிறப்போ தலையில் சுமக்கிறதுக்கு ஒரு டைரக்டர் இருக்கார், தோளில் சுமந்துட்டு இருப்பீங்க உங்கள் வேலையை, அது வந்து கொஞ்சம் கம்மி மண்டையில் சுமக்கிறத விட.
ஆ. ம்.
அந்த நேரத்தில் தான் நீங்கள் கதை பண்ண முடியும். அந்த நேரத்தில் நீங்கள் உங்களோட படையை வந்து நல்லா சேனையை வந்து திரட்டி வச்சுக்க முடியும்.
கரெக்ட்.
அந்த டைம் தான். அதனால தான் நான் வந்து கேபி சார்கிட்ட ஒர்க் பண்ணோன்னே நான் ஆக்சுவலாக வந்து ரொம்ப முன்னாடியே படம் பண்ணுறதால எனக்கெல்லாம் வாய்ப்பு கூட கிடச்சிது, கதை சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடச்சிது. நான் அவாய்ட் பண்ணிட்டேன் அந்த டைமில். நான் வந்து ஒரு 93 வள்ளிலாம் ஒர்க் பண்ண டைம்லலாம் கூட எனக்கு வந்து நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கதை சொல்ல போவாங்க. இப்போ நிறையா கம்பெனியில் கதை கேட்பாங்க தெரியுமா, க்யூவில் உட்காந்து கதை சொல்லலாம், எல்லாம் அப்படி இருந்துச்சு நிறையா.
ஆமா.
அதுவும் சூப்பர் குட்லலாம் க்யூவிலேருந்து கதை சொல்லுவாங்க. அதே மாதிரி வாய்ப்பு கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து சூப்பர் குட்டு சௌத்ரி சார்லாம் one of the best producer, one of the producer.
நிச்சயம்.
அத்தனை பேருக்கு வாய்ப்பு. என்ன தைரியம் பாருங்கள், டிசைடிங் கெப்பாசிட்டி, இந்த படம் நம்ம எடுக்கலான்ற ஒரு புது டேரக்டர் நம்பி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அந்த டைமில் நான் வந்து என்ன பண்ணேன், அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். வேண்டாம், கொஞ்ச நாள் நல்லா கற்றுப்போம், நமக்கு அவசரம் இல்லை, ஏன்னா இது வந்து அதுக்கப்புறம் நம்ம கற்றுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட்.
வாத்தியார வேஷம் போட்ட பிறகு அப்புறம் நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தை வந்துடுவோம், அதுக்கப்புறம் நம்ம கற்றுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும், டைம் இருக்காது அப்படின்ட்டு தான் நான் உட்காந்துட்டு இருந்தேன்.
ஆமா.
அதில் தான் எனக்கு கேபி சார்கிட்ட வாய்ப்பு கிடச்சிது.
ஓகே.
ஸோ கேபி சார்கிட்ட இருந்து சரண் சார்கிட்ட வரும்போது வந்துன்னா கேபி சார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட உடனே ஐயோ இது வந்து நம்ம கரெக்டாக போய் லேண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் டிசைட் பண்ணி சைலண்டாக இருந்துட்டேன்.
ம்.
வாய்ப்பே தேடி ஆக்சுவலாக ரொம்ப அலையலை நான். ஆக்சுவலாக நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணுறது தான் நிறைய வாய்ப்பு தேடி அலைஞ்சேன். டைரக்டர் வாய்ப்புன்றது எனக்கு ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் சுலபமாக கிடச்சின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நான் பெரிய டேரக்டர்ஸ் கூட, பெரிய ஹீரோஸ் கூட, பிரசாந்த், சிம்ரன் இந்த காம்போவில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், பார்த்தேன் ரைசன்.
ஆமா.
ஸோ அவங்களாம் பேசும்போது what next sir அப்படிலாம் ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசும்போது, ஏய் உங்களுக்கு ஒரு இப்படி ஒரு சீனு எப்படி இருக்குது சிம்ரன், இந்த மாதிரி ஒரு சீன் எப்படி இருக்குது, ஓ எஸ் வெரி நைஸ், ஏ நைஸியா, ஏ பிரசாந்த், இப்படிலாம் அவங்களுக்குள்ள பேசிட்டு இப்படி வந்து ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து இது என்ன இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னா சரண் சார்ன்ற ஒரு மனிதர் அவர் நண்பனாக இருந்தனால தான். இல்லை இன்னொருத்தராக இருந்தால் இவ்வளோ ஈஸியாக நம்ம எல்லார்ட்டையும் பழக முடியாது.
ஆக்சஸ் பண்ண முடியாது.
பரத்வாஜ் சார்கிட்ட ஏ என்ன ஹரி என்ன பண்ணுறீங்க, அடுத்து என்ன பண்ண போகிறீங்க, எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணுறதா உத்தேசம் சார், நீங்கள் தான் எனக்கு மியூசிக் பண்ணணும் இப்படி சொல்லுவீங்க, அப்புறம் ஓடி போயிருவீங்க நீங்கள் அப்படி சார் இன்றைக்கே டியூன் போடுவோம் சார் அப்படின்னு ஏதாவது ஒரு ஜாலியாக இப்படி இந்த காம்போவில் தான் நான் போய் படம் பண்ணேன்.
ஆ.
இதில் எனக்கு சரண் சாரும் சேர்ந்து சப்போர்ட்டு.
கரெக்ட்.
நான் வந்து டைலாக் எழுதி தரேன், வேணாம் யூஸ் my name அப்படின்னு.
ம். ஆமா.
பட் அவர் டைலாக் எழுதுறதுக்கு வாய்ப்பு அந்த டைம் கிடைக்கல. அவர் அப்போது வேற ஒரு படத்தில் பிஸியாக இருந்ததுனால எண்டில் வந்து என் பேரை போடாதீங்க, அது தப்பாயிடும், ஏன்னா என்னால் உட்கார்றதுக்கு டைம் இல்லை அதில். ஏன்னா நான் எழுதியிருந்தேன்னா பேர் போடலாம், ஒரு ரஃப் வெர்ஷன் கூட எனக்கு பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் போச்சு. நம்ம ஆரம்பிக்கும் போது அப்படி ஆரம்பித்தோம், அதனால் இப்போ போட்டிங்கன்னா தப்பாக இருக்கும் அப்படின்னு அவரே சொன்னார். ஸோ நானே தான் எழுதிட்டேன், அது அப்படியே போயிடுச்சு. ஸோ அது ஒரு ஹெல்ப் மாதிரி தான் பண்ணுறேன் நான். அது எவ்வளோ பெரிய ஹெல்ப்பு, என் நேமை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறதெல்லாம்.
நிச்சயமா.
ஸோ அந்த மாதிரி தான் என்னோடய ஃபஸ்ட்டு படம். அதில் தேவான மூவிஸு துரைராஜ் சார் வந்து நமக்கு வந்து ஒரு காட்ஃபாதர் மாதிரி தான் அவர். இது கொஞ்சம் விளக்கமாக ஏன் நான் சொல்கிறேன்னா நிறைய பேருக்கு யூஸ் ஆகலாம். ஏன்னா நான் மை இண்டியான்ற ஒரு படத்தில் ப்ரொடியூசர்கிட்ட சண்டை போட்டு ஓடினவன் நான் படத்துலேருந்து, பாதி படத்துலேருந்து.
நிச்சயம் நிச்சயமா.
அதுக்கு காரணம் என்ன வேணாலும் இருக்கலாம், எனக்கு தான் பயங்கரமாக ட்ருப்புருன்னு இருப்பேன்ல நான் வேலையில். ஸோ ஏதோ ஒரு இஷ்யூ சண்டை போட்டு ஓடி போட்டேன். ஒரு வாரம் கழிச்சு என்ன குமார் சார் ஆஃபீஸில் பார்க்குறாரு அவர். என்ன பிரதர் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்கன்னா உடனே ஓடிடுவீங்களா, வந்து வேலை செய்யுங்க பிரதர் அப்படின்னு அவர் உரிமையோட சொல்கிறாங்க. ஒரு ப்ரொடியூசரு, அவர் எவ்வளோ கிரேட் பாருங்க அவர்.